வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவனருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். இன்று நாம் ஜோதிட பாடம் என்ற முறையில் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி என்ற ஒரு முறையில் ஐயா குருநாதர் பாஸ்கரன் அவர்கள் பல வருடங்களாக உழைத்து ஒரு ஜோதிட முறையில் ஒரு சூத்திரத்தை கண்டுபிடித்துள்ளார். அந்த விதிகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஜோதிட சூத்திரம் என்னவென்றால் ஒற்றை விளைவுகள். இதன் அடிப்படையில்தான் நாம் ஜோதிடத்தை பார்க்கும்போது வரும் வாடிக்கையாளர்களுக்கு நாம் அவர்களுக்கு கேட்கும் கேள்விகளுக்கு, அவர்கள் செய்யும் போகும் செயல்களுக்கு, அந்த செயல் என்னவாக இருக்குமோ அதன்படியே அந்த பாவம் அமையும். அந்த பாவ செயல்களுக்கு அவர்களுக்கு நடக்கும் திசை சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா, எந்த புத்தியில் நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் ஆய்வு செய்யும் போது இந்த சூத்திரங்கள் நம்மளுக்கு பயன்படும். இந்த சூத்திரங்கள் இல்லாமல் நாம் 12 பாவ செயல்களின் அடிப்படை அதனுடைய தெளிவான விடைகளை தேடும் பணியில் ஈடுபடும் போது இந்த சூத்திரத்தை பயன்படுத்தியே நாம் கட்டாயம் அதை தேட வேண்டும். அப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு சரியான விடை கிடைக்கும் நண்பர்களே. அந்த விடையை எப்படி தேடுவது வரும் வாடிக்கையாளர் கேள்விகளுக்கு என்பதை பற்றி பார்ப்போம். இப்போது ஒற்றை விளைவுகள் என்று இதற்கு பெயர். அதாவது கேள்விக்குரிய பாவத்திற்கு வரும் வாடிக்கையாளர் நம்மிடம் வந்து கேட்கும் கேள்வி என்றால் அந்த கேள்வி ஒரு பாவமாகத்தான் இருக்கும். அந்த பாவ புத்திநாதன் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் அவருக்கு விதி குறிப்பினை எப்படி உள்ளது, இன்றைய தசா புத்தி அவர்களுக்கு எந்த பாவ ரீதியான அந்த செயல்கள் நடத்துகிறது என்பதை பார்த்து அவர்களுக்கு பலன் கூறும்போது இந்த சூத்திரத்தை நாம் பயன்படுத்தி அவர்களுக்கு பலன்களை கூற வேண்டும். அப்பொழுதுதான் சரியாக வரும். அந்த கேள்விக்குரிய பாவம் என்பது அந்த பாவத்திற்கு 1, 5, 9ஆம் பாவம் காட்டினால் அது சுப விளைவு, நன்மையே நடக்கும். அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு இரண்டாம் பாவம் காட்டினால் அந்த பாவத்திற்கு விருத்தி விளைவை செய்யும், அதாவது நன்மையை மெதுவாக செய்து கொண்டே இருக்கும். அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு 3, 11ஆம் பாவம் காட்டினால் பிரவிருத்தி விளைவு. அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு 4, 10ஆம் பாவத்தை காட்டினால் இடையில் துண்டிக்கும் விளைவு. அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு ஆறாம் பாவத்தை காட்டினால் பிறர் உதவி விளைவு. அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு ஏழாம் பாவத்தை காட்டினால் அது சம விளைவு. அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு எட்டாம் பாவத்தை காட்டினால் எதிர்மாறான விளைவு. அதே கேள்விக்குரிய பாவத்திற்கு 12ஆம் பாவத்தை காட்டினால் பக்க விளைவு. இதுதான் நண்பர்களே. இப்படி என்றால் என்ன? இப்போ 8 விளைவுகள் நாம் பார்த்து விட்டோம். இந்த 8ம் நாம் ஒரு சூத்திரமாக பயன்படுத்தி ஒரு கேள்விக்கு பதிலை சொல்ல வேண்டும். அப்படி என்றால் இங்கு மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த சூத்திரம். இந்த சூத்திரத்தை பல வருடங்களின் ஆய்வுகள் பேரில் சரியான முறையில் ஐயா பாஸ்கரன் குருநாதர் அவர்கள் கண்டுபிடித்தார். அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அவர் உழைப்புக்கும் நான் தலைவணங்குகிறேன். அதன்படி இந்த கேள்விக்குரிய பாவம் இந்த 1, 1, 2, 8 8 சூத்திரங்கள் 1, 5, 9ஆம் பாவம் சுப விளைவு தரும் என்றால் என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது ஏழாம் பாவம் என்பது திருமணத்திற்குரிய கேள்விக்குரிய பாவம். ஒருவர் திருமண விஷயமாக நம்மிடம் வந்து கேட்கும் போது நாம் அவர் ஜாதகத்தில் ஏழாம் பாவ புத்திநாதன் எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளார், அது அவருக்கு சாதகமாக உள்ளதா, குறிப்பினை விதி நன்றாக உள்ளதா என்பதை முதலில் பார்ப்போம். அதற்கு பிறகு அவருக்கு நடக்கும் திசை அதே ஏழாம் பாவ புத்திநாதனின் திசை நடந்து அந்த விதியும் நன்றாக இருந்தால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். அவருக்கு நடக்கக்கூடிய திசை அந்த ஏழாம் பாவத்திற்கு பாதகமாக இருந்தால் எந்த புத்தியில் அவருக்கு சாதகமான பலனை தருமோ அந்த புத்தியில் தான் கல்யாணம் நடக்கும். இவ்வளவுதான் நண்பர்களே. அப்படி என்றால் இந்த சாதகத்தையும் பாதகத்தையும் எப்படி பார்ப்பது? அவர் கேட்ட கேள்வி கல்யாணம், ஏழாம் பாவம். இதை களத்திர ஸ்தானம் என்று அழைப்போம். அதாவது இப்பொழுது மேச லக்னம் என்று வைத்துக் கொண்டால் மேச லக்னத்திற்கு ஏழாம் பாவம் துலாம் ராசி அல்லவா? இது கேள்விக்குரிய பாவம்.
இந்த துலாம் ராசி என்பது இந்த லக்னத்திற்கு ஏழாம் இடம். இது திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ராசி. இப்பொழுது இந்த ஏழாம் பாவ புத்திநாதன், இந்த ஏழாம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் அவர் பிறக்கும் போது எந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் எந்த கிரகத்தின் உபநட்சத்திரத்தில் இருக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும். இப்பொழுது நாம் பாவங்களை பார்ப்போம். இப்போது ஏழாம் பாவ புத்திநாதன் நின்ற நட்சத்திரம் ஐந்தாம் பாவத்தை காட்டுகிறது. ஏழாம் பாவ புத்திநாதன் அவர் பிறக்கும் போது நின்ற நட்சத்திரம் ஐந்தாம் பாவத்தை காய்க்கிறது. லக்னத்திற்கு ஐந்தாம் பாவம். உப நட்சத்திரம் ஒன்பதாம் பாவத்தை காட்டுகிறது. இப்பொழுது இந்த கொடிப்பினை எப்படி உள்ளது, இதை நாம் எவ்வாறு அறிய முடியும்? இப்பொழுது ஏற்கனவே இந்த விதிகளின்படி கேள்விக்குரிய பாவத்திற்கு 3 11ஆம் பாவம் காட்டினால் பிரவிருத்தி விளைவு. விளைவு என்பது ஒரு செயல், இனிமேல் நடக்கவிருக்கும் ஒரு செயல், அது நம்மளுக்கு காட்டக்கூடிய தன்மையை கொடுக்கும். பிரவிருத்தி என்பது உங்களுக்கு ஒன்றுக்கு மேல், எதிர்பார்த்ததற்கு மேலாக, நாம் எதிர்பார்ப்பு எவ்வளவு இருக்கிறதோ அதை விட அதற்கு மேலாக சீக்கிரமாகவே நடப்பதை பிரவிருத்தி என்று கூறுகிறோம். இப்பொழுது பாருங்கள், இந்த கேள்வி எழும்பியது ஏழாம் பாவம் அல்லவா, கல்யாணம் அல்லவா அவர் கேட்டது. அப்படி என்றால் இந்த ஏழாம் பாவத்திற்கு இங்கே ஐந்தாம் பாவத்தின் நட்சத்திரத்தில் இருக்கிறது இந்த ஜாதகருக்கு. அப்படி என்றால் இதனுடைய அர்த்தம் என்ன? இப்பொழுது ஏழாம் பாவத்திலிருந்து பார்த்தால் இது 11ஆம் பாவமாக வருகிறது. இதை முன் பிரவிருத்தி என்று கூற வேண்டும். பாருங்கள், 3 11ஆம் பாவம் பிரவிருத்தி விளைவு. அதாவது இந்த ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் 11ஆம் பாவம் ஐந்தாம் பாவத்தை இங்கு நட்சத்திரம் செயல்படுத்துவதால் இந்த ஏழாம் பாவ செயல்களை, அது கல்யாணம் என்ற செயல்களை அந்த ஐந்தாம் பாவம் சீக்கிரமாகவே நடத்தி கொடுக்கும் என்பதை இங்கே நாம் காண்கிறோம். அதைத்தான் 3 11ஆம் பாவம் பிரவிருத்தி விளைவு. இந்த ஏழாம் பாவத்திற்கு முன் பிரவிருத்தி விளைவாக ஐந்தாம் பாவம் உள்ளதால் இதை முன் பிரவிருத்தி பாவம் என்று கூறுவோம். அதே நேரம் உபநட்சத்திரம் ஒன்பதாம் பாவத்தை காட்டுவதால் ஏழாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவம், இந்த மூன்றாம் பாவம் பின் பிரவிருத்தி விளைவு. அதாவது இந்த ஏழாம் பாவத்தை பிரவிருத்தி செய்கிறது. இது முன் பிரவிருத்தி, இது பின் பிரவிருத்தி என்று அர்த்தம். ஆக இந்த ஏழாம் பாவத்திற்கு எந்த விதத்திலும் இந்த நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் அங்கே அந்த திருமணம் என்ற செயலுக்கு ஒரு தடங்கள் ஏற்படவில்லை. அதை நடத்தி கொடுக்கும் ஆற்றல் இந்த ஏழாம் பாவ நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் இந்த ஜாதகருக்கு அமைந்துள்ளது.
இப்பொழுது இந்த 3 11ஆம் பாவம் காட்டியுள்ளதை பற்றி நாம் பேசணும். இதே 7ஆம் பாவத்திற்கு 4 10ஆம் பாவம் இடையில் துண்டிக்கும் விளைவு என்கிறோம். அப்படி என்றால் என்ன? இப்பொழுது இந்த 7ஆம் பாவத்திற்கு லக்னத்திற்கு 1 2 3 4 8 9 10. இப்ப லக்னத்திற்கு இந்த நட்சத்திரம் 4 10ஆம் பாவத்தை காட்டுகிறது. 4 10ஆம் பாவத்தை காட்டுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இந்த உபநட்சத்திரம் 6ஆம் பாவத்தை காட்டுகிறது. இப்பொழுது இந்த உபநட்சத்திரம் 6ஆம் பாவத்தை காட்டுகிறது. இப்போது இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதாவது முன்கூறியபடி இருந்தால் அவருடைய கல்யாண மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக வாழ்வார்கள், அவர்களுக்குள் ஒற்றுமை இருக்கும். இது விதி கொடுப்பினை நன்றாக உள்ளது, சந்தோஷமாக இருப்பார்கள். சரி, இப்பொழுது அதே 7ஆம் பாவ புத்திநாதன் வேறொரு ஜாதகத்தில் 4 10ஆம் பாவத்திற்கு நட்சத்திரமாக அமைந்து உபநட்சத்திரம் 6ஆம் பாவ உபநட்சத்திரமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இப்பொழுது இந்த 7ஆம் பாவத்திற்கு 1 2 3 4ஆம் பாவம். இந்த 7ஆம் பாவத்திற்கு 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் பாவம். ஆக மொத்தம் இந்த 7ஆம் பாவத்திற்கு 4 10ஆம் பாவங்கள் நட்சத்திர தொடர்பு உள்ளது. இது நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், 4 10ஆம் பாவம் இடையில் துண்டிக்கும் விளைவு என்றால் என்ன அர்த்தம் என்றால், இந்த 4ஆம் பாவம் என்பது சிறு நாட்களில் அவர்களுக்கு அந்த கல்யாணத்தில் ஒரு அதிருப்தி ஏற்படுவதையும், 10ஆம் பாவம் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவர்கள் மன வாழ்க்கையில் ஒரு அதிருப்தியும் இருக்கும். ஆனால் விதி இது நட்சத்திரம் பெற்ற 4 10ஆம் பாவத்திற்கு உபநட்சத்திரம் 6ஆம் பாவத்தை சாதகமாக காட்டுகிறது. அதாவது 4ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவம். இப்பொழுது இந்த 4ஆம் பாவத்துக்கு பிரவிருத்தி பாவம் 6ஆம் பாவம், 10ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவம் சாதகமாக உள்ளது. 10ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவம் என்பது 9ஆம் பாவம். ஆக இங்கு இந்த 4 10ஆம் பாவத்திற்கு 3 9ஆம் பாவத்தை காட்டுகிறது. இது 9ஆம் பாவம் என்பது சுப விளைவு, 3ஆம் பாவம் என்பது பிரவிருத்தி விளைவு. இந்த 4 10ஆம் பாவத்திற்கு தான் இது சுப விளைவை காட்டுகிறது. 7ஆம் பாவத்திற்கு இது 12ஆம் பாவம். பாருங்கள், 7ஆம் பாவத்திலிருந்து எண்ணி வந்தால் இது 12ஆம் பாவம் அல்லவா? அப்படி என்றால் இந்த 4 10ஆம் பாவம் என்ப நட்சத்திரம் வைத்திருக்கும் இந்த பாவங்கள் திருமணம் என்ற வாழ்க்கைக்கு ஒரு அதிருப்தியான வாழ்க்கையாக அவருக்கு இருக்கும் விதி என்பதை காட்டுகிறது. இந்த உபநட்சத்திரமும் அவர்களுக்கு இந்த திருமணத்திற்கு தடையை காட்டுகிறது. 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் என்றால் திருமணத்திற்கு தடையை காட்டுகிறது. இது போன்ற அமைப்புள்ள ஒரு ஜாதகர் இந்த கல்யாணம் என்ற திருமணம் என்ற ஒரு வாழ்க்கைக்கு இந்த குறிப்பினை உங்களுக்கு விதி சரியில்லை என்று அர்த்தம். ஏனென்றால் இந்த கேள்விக்குரிய 7ஆம் பாவம் திருமணத்திற்கு உங்களுக்கு சாதகமாக மற்ற பாவம் இல்லாததால் உங்களுக்கு இந்த குறிப்பினை சரியில்லை, விதி சரியில்லை என்று கூறுவார்கள். இதன்படி இதே திசை நடக்குமானால் கல்யாண தாமதமாகும். இந்த 6ஆம் பாவத்தை தடுக்கும் 5ஆம் பாவ புத்திநாதனின் திசை நடக்குமானால் இந்த 5ஆம் பாவம் 10ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமும் இந்த 6ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் செயல்படும் போது அந்த புத்தி அந்தரம் வரும்போது அவர் திருமணம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் 1, 5, 9ஆம் பாவம் சுப விளைவு, அந்த கேள்விக்குரிய பாவத்துக்கு 2ஆம் பாவம் விருத்தி விளைவு. இதை நீங்கள் அப்படியே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதன்படி இதை அப்படியே மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இதன்படி நாம் ஜாதகம் பார்க்கும்போது இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு ஜாதகத்தில் பிறக்கும்போது உள்ள கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரத்திலும் உபநட்சத்திரத்திலும் உள்ளதோ அது விதியாகவும், இப்போது நடக்கும் திசை அவர்களுக்கு அந்த விதி நன்றாக இருந்து திசையும் நன்றாக இருந்தால் அவர்கள் கேட்கும் கேள்வி அந்த பாவம் சிறப்பாக முறையில் நடைபெறும். விதியும் சரியில்லை, இப்போது நடக்கும் திசையும் சரியில்லை என்றால் காலதாமதம் ஏற்படும். அதே நேரம் புத்தியும் சரியில்லை என்றால் அதிகமான நேரம் இருக்கும். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என்று ஒரு தாமதத்தை கொடுக்கும். ஆதலால் இந்த விதி குறிப்பினை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் புண்ணியம் செய்திருந்தால் இருக்கும். அதன்படி அந்த விதி குறிப்பினை என்பது இதுதான். அதற்கு இந்த 8 சூத்திரங்களை பயன்படுத்தி நாம் இதற்கு பலன் கூற வேண்டும். இதே சூத்திரங்களை பயன்படுத்தி எவ்வாறு பலன் கூற வேண்டும் என்று அடுத்தடுத்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.